ராதே கிருஷ்ணா. வணக்கம், நான் உங்கள் சுகியம்மா பேசுகிறேன். காந்தரோடு ஒரு பயணத்தில் இன்றைக்கி விவேகானந்தர் யாருக்கு கடிதம் எழுதியிருக்காருன்னு பார்க்க போகிறோம். சிக்காகோவில் இருந்து ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி நாலாவது வருடம் ஜனவரி மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி எழுதியிருக்காரு. யாருக்கு அப்படின்னாக்கா திவான்ஜி சாஹிப் அப்படிங்கிறவருக்கு. சரி, என்ன எழுதியிருக்காருன்னு பார்க்கலாமா? அன்பார்ந்த திவான்ஜி சாஹிப், உங்கள் கடைசி கடிதம் சில நாட்களுக்கு முன் கிடைத்தது. துயரப்படுகின்ற என் தாயையும் தம்பிகளையும் நீங்கள் போய் பார்த்தது எனக்கு மகிழ்ச்சியை தருகிறது. என் இதயத்தின் மென்மையான ஒரே பகுதியை தொட்டுவிட்டீர்கள். திவான்ஜி, இதயத்தில் ஈரமற்ற மிருகமல்ல நான். இந்த உலகம் முழுவதிலும் நான் அன்பு செலுத்துகின்ற ஒருவர் உண்டானால் அது என் தாய். ஆனாலும் நான் உலகை துறக்காமல் இருந்திருந்தால் என் குருதேவரான ஸ்ரீ ராமகிருஷ்ண பரமஹம்சர் எந்த உண்மையை பிரச்சாரம் செய்வதற்காக அவதரித்தாரோ அது வெளிச்சத்திற்கு வராமலே போயிருக்கும் என்பதை நான் நம்பினேன், நம்புகிறேன். மேலும் நான் துறவியாகாமல் இருந்திருந்தால் புரண்டெழுந்து வருகின்ற இன்றைய உலகாதாயம் மற்றும் போக அலைகளை எதிர்த்து நிற்கின்றார்களே இந்த இளைஞர்கள், இவர்கள் என்ன செய்வார்கள்? இது இந்தியாவிற்கு, குறிப்பாக வங்க நாட்டிற்கு பெரிய நன்மை செய்துள்ளது. இது ஆரம்பம் மட்டுமே. இறைவனின் உதவியால் அவர்கள் பெரும் செயல்கள் புரிவார்கள். அவற்றிற்காக உலகம் முழுவதும் காலம் காலமாக அவர்களை போற்றும். ஒருபுறம் இந்தியாவின் மற்றும் உலக மதங்களின் எதிர்காலம் பற்றிய எனது காட்சி. எந்த உதவியும் இல்லாமல், ஏன் அவர்களை பற்றி சிந்திக்க கூட யாரும் இல்லாமல் காலம் காலமாக மூழ்கி கொண்டே இருக்கின்ற லட்சக்கணக்கானோரிடம் நான் கொண்ட அன்பு. மறுபுறம் எனக்கு மிக நெருங்கியவர்கள் மற்றும் அன்பிற்குரியவர்களை துயரத்தில் ஆழ்த்துகின்ற வழி. இரண்டினுள் நான் முன்னதையே தேர்ந்தெடுத்தேன். மீதியை கடவுள் பார்த்து கொள்வார். அவர் என்னுடன் உள்ளார். எதை விடவும் இதை நான் உறுதியாக நம்புகிறேன். நான் இதயபூர்வமானவனாக இருக்கும் வரை என்னை எதுவும் தடுக்க முடியாது. ஏனெனில் அவரே அல்லவா என் துணை. இந்தியாவிலேயே பலருக்கு என்னை புரிந்து கொள்ள முடியவில்லை. அந்த அப்பாவிகளால் அது எப்படி முடியும்? உண்பது பருகுவது என்ற தினசரி வாழ்க்கையை தாண்டி அவர்களது சிந்தனை சிறிதளவாவது சென்றால்தானே. உங்களை போன்ற பேருள்ளம் படைத்த சான்றோர் சிலரே என்னை பாராட்டுகின்றனர் என்பது எனக்கு தெரியும். உங்களை இறைவன் ஆசீர்வதிக்கட்டும். ஆனால் போற்றுகிறார்களோ இல்லையோ, இந்த இளைஞர்களை ஒருங்கிணைக்கவே நான் பிறந்துள்ளேன். அது மட்டுமல்ல, ஒவ்வொரு நகரத்திலும் நூற்றுக்கணக்கானோர் என்னுடன் சேர்ந்து கொள்ள ஆயத்தமாக உள்ளனர். தாழ்ந்தால் தாழ்ந்தவர்கள் மற்றும் ஒதுக்கப்பட்டவர்களின் வீட்டு வாசலுக்கே வசதி, ஒழுக்கம், மதம், கல்வி ஆகியவற்றை கொண்டு செல்கின்ற தடுக்க முடியாத அலைகளாக அவர்களை இந்தியா முழுவதும் அனுப்பி வைக்கிறேன். இதை நான் செய்வேன் அல்லது செத்து மடிவேன். எவ்வளோ உறுதியாக சொல்கிறார் பாருங்களேன். அவருடைய குடும்ப கஷ்டத்தில் இருக்குது அப்படின்னு தெரிஞ்சு கூட அதையெல்லாம் விட்டுட்டு இந்த இந்தியாவுக்காக அவருடைய வாழ்க்கையவே தியாகம் பண்ணியிருக்காரு அப்படின்னாக்கா, இதை படிக்க படிக்க கண்ணுல எல்லாம் தண்ணி வருது. நாமளும் ஏதாவது செய்ய மாட்டோமா அப்படிங்கிற ஆவல் இருக்குது. ஆனால் கண்டிப்பாக ஏதாவது செய்யணும். எப்படின்னா இந்த மாதிரி நல்ல கருத்துக்களை சொல்கிறதுமே வந்து ஒரு நல்ல விஷயமாக தான் எனக்கும் தோணுது.
சரி, அடுத்து என்ன எழுதியிருக்காருன்னு பார்க்கலாமா? நமது மக்களிடம் கருத்து வளம் இல்லை, பாராட்டும் தன்மை இல்லை. மாறாக ஆயிரம் ஆண்டுகள் அடிமைகளாக இருந்ததன் இயல்பான விளைவாகிய பயங்கர பொறாமை குணமும் சந்தேகமும் அவர்களை எந்த புதிய கருத்திற்கும் எதிரிகளாக நிற்குமாறு செய்கின்றன. ஆனாலும் இறைவனின் அருள் இருக்கவே இருக்கிறது. நீங்கள் கூறியுள்ள ஆரதி மற்றும் பிற விஷயங்களை பற்றியும் நான் கூறுவது இதுதான். இந்தியாவின் எல்லா பகுதிகளிலும் உள்ள மடங்களில் நடைபெறுகின்ற முறைதான் இது. குரு வழிபாடு என்பது வேதங்களில் விதிக்கப்பட்டுள்ள முதற்கடமை. இதில் நல்ல தீய அம்சங்கள் இரண்டும் உண்டு. ஆனால் நாம் ஒரு தனிச்சிறப்பு உடையவர்கள் என்பதை நினைவில் கொள்ள வேண்டும். சொந்த நம்பிக்கையை பிறர் மீது திணிப்பதற்கு நம்மில் யாருக்கும் உரிமை இல்லை. நம்முள் பலர் உருவ வழிபாட்டில் நம்பிக்கை இல்லாதவர்கள். ஆனால் பிறர் வழிபடுவதை தடுக்க அவர்களுக்கு உரிமை இல்லை. ஏனெனில் அது நமது மதத்தின் முதற் கோட்பாட்டையே தகர்ப்பதாகும். மேலும் மனிதனிடமும் மனிதனின் மூலமுமாகவே இறைவனை அறிய முடியும். ஒளியதிர்வுகள் எல்லா இடங்களிலும் மிக இருண்ட மூலை முடுக்குகளிலெல்லாம் உள்ளன. ஆனால் அது தீபத்தில் மட்டுமே மனிதனுக்கு புலனாகிறது. இறைவனும் எங்கும் உள்ளார். ஆனால் சிறந்த ஒரு மனிதராக மட்டுமே நாம் அவரை கருத முடியும். காப்பவர், துணைவர், பாதுகாவலர் என்றெல்லாம் இறைவனை பற்றிய நமது கருத்துக்கள் எல்லாம் மனித இயல்பில் எழுந்தவை. மனித பண்புகளை இறைவன் மீது ஏற்றியுள்ளோம். ஒரு மனிதனை குரு, தீர்க்கதரிசி, அவதாரம் என்று எப்படி கூறினாலும் விஷயம் இதுதான். உடலை விட்டு நீங்கள் எவ்வாறு வெளியே குதிக்க இயலாதோ அவ்வாறே மனிதன் தனது இயல்பின் எல்லையை மீறி போக முடியாது. வரலாறு காட்டுகின்ற தீர்க்கதரிசிகள் அனைவரையும் சேர்த்தாலும் அதைவிட புனிதராக இருக்கின்ற ஒருவரை குருவாக சிலர் வழிபட்டால் அதில் என்ன குற்றம்? சரித்திர காலத்தில் தீர் சரித்திர காலத்தின் தீர்க்கதரிசிகளான ஒருதலை பட்சமாக இருந்த இயேசு, கிருஷ்ணர், புத்தர் இவர்களை வழிபடுவது குற்றமில்லை என்றால் செயலிலோ சிந்தையிலோ புனிதத்தை தவிர எதுவும் இல்லாதவரான உள்ளொளியால் பிறந்த புத்தியால் பிற தீர்க்கதரிசிகளை விட அதி உன்னதமான இடத்தில் இருப்பவரான ஒருவரை வழிபடுவதில் மட்டும் என்ன குற்றம் வந்துவிடும்? ஒவ்வொரு மதத்திலும் உண்மை உண்டு என்பதல்ல, ஒவ்வொரு மதமுமே உண்மை என்ற பெருங்கருத்தை முதன் முதலில் உலகிற்கு அளித்தவர் அவரல்லவா? உலகம் எங்குமே இந்த கருத்து இப்போது வேரூன்றி வருகிறது. அதிலும் விஞ்ஞானம், தத்துவம் என்று எதனுடைய துணையும் இல்லாமல் அல்லவா அது பரவுகிறது. இதுவும் கட்டாயமல்ல. உங்களிடம் என் குருபாய்களுள் யாரும் தங்கள் குருவை வழிபடுமாறு கூறவில்லை. இல்லை, இல்லை. இன்னும் ஒரு விஷயம். யாராவது அப்படி வழிபடுவார்களானால் அதை தடுக்கவும் எங்களுக்கு யாருக்கும் உரிமை கிடையாது. ஏன்? அவ்வாறு செய்தால் உலகம் இதுவரை கண்டிராத இந்த அற்புத சங்கம், வெவ்வேறான போக்குகளும் கருத்துகளும் கொண்டவர்கள் பரிபூர்ண சமரசமாக கூடி வாழ்கின்ற இந்த அற்புத சங்கம் வீழ்த்தப்பட்டுவிடும். திவான்ஜி, காத்திருந்து பாருங்கள். இறைவனின் மகிமைக்கு குறைவில்லை. அவர் கருணைக்கடல். இன்னும் பல அற்புதங்களை நீங்கள் காண்பீர்கள். நாம் சகிப்பது மட்டுமல்ல, எல்லா மதங்களையும் ஏற்றுக்கொள்ளவும் செய்கிறோம். இறைவனின் உதவியால் இதை நான் உலகம் முழுவதற்கும் பிரச்சாரம் செய்ய முயற்சி செய்து கொண்டிருக்கிறேன்.
ஒவ்வொரு மனிதனையும் ஒவ்வொரு நாட்டையும் சிறப்படைய செய்ய மூன்று விஷயங்கள் தேவை. ஒன்று, நல்லியல்பின் ஆற்றல்களில் திட நம்பிக்கை. ரெண்டு, பொறாமை, சந்தேகம் இவை இல்லாதிருத்தல். மூன்று, நல்லவர்களாக இருந்து நன்மை செய்ய முயல்கின்ற அனைவருக்கும் உதவுதல். அற்புதமான அறிவு வன்மையையும் வேறு எத்தனையோ சிறப்புகளையும் பெற்றிருந்தும் இந்து சமுதாயம் சின்னா பின்னமாவது ஏன்? பொறாமை என்பதே எனது விடை. ஒருவருக்கொருவர் பொறாமை பிடித்தவர்கள். பிறருக்கு கிடைக்கின்ற பெயர் புகழால் எரிச்சல் கொள்பவர்கள். இந்த கேடுகட்ட இந்து இனத்தினரை விட அதிகமாக யாரும் ஒருபோதும் இருந்ததில்லை. இப் எப்போதாவது நீங்கள் இங்கு மேலை நாடுகளுக்கு வந்தால் இந்த மக்களிடையே நீங்கள் முதலில் காண்பது பொறாமையின்மைதான். இந்தியாவில் மூன்று மனிதர்கள் ஐந்து நிமிடம் சேர்ந்து வேலை செய்ய மாட்டார்கள். ஒவ்வொருவனும் அதிகாரத்திற்காக போட்டி போடுகிறான். நாளடைவில் அமைப்பே சீர்கெட்டு போகிறது. கடவுளே கடவுளே, பொறாமை இல்லாமல் இருப்பதற்கு நாம் என்றுதான் கற்றுக்கொள்வோமோ? வேற்றுமை இருந்தாலும் ஒருபோதும் அழியாத அன்பினால் இணைக்கப்பட்டு பிணைக்கப்பட்டும் உள்ள ஒரு தனி மனிதர் கூட்டத்தை இத்தகைய நாடு ஒன்றில், அதிலும் சிறப்பாக வங்காளத்தில் உண்டாக்குவது வியப்புக்குரிய விஷயம் அல்லவா? இந்த கூட்டம் இன்னும் பெருகி கொண்டே போகும். வற்றாத ஆற்றல் மற்றும் முன்னேற்றத்துடன் இணைந்து செல்வதான இந்த அற்புதமான பரந்த கருத்து பாரதமெங்கும் பரவ வேண்டும். நாடு முழுவதையும் அது மின்னதிர்வுக்கு உள்ளாக்க வேண்டும். அடிமைகள் நிறைந்த இந்த நாட்டிற்கு வாரிசுரிமையாக வந்து வாய்த்துள்ள பயங்கரமான அறியாமை, பகைமை, ஜாதி பிரிவினை உணர்ச்சி, முட்டாள்தனம், பொறாமை இவையெல்லாம் ஒருபுறம் இருந்தாலும் இந்த கருத்து சமுதாயத்தின் நுண்ணிலை தோறும் புகுந்து பரவ வேண்டும். எங்கு பார்த்தாலும் தேக்கமே நிறைந்து கிடக்கின்ற இந்த கடலில் நீருக்கு மேலே நிமிர்ந்து நிற்கும் கற்பாறைகள் போல் இருக்கின்ற சான்றோருள் நீங்களும் ஒருவர். இறைவன் என்றென்றும் உங்களை ஆசிர்வதிப்பாராக. தங்கள் நம்பிக்கையுள்ள விவேகானந்தா அப்படின்னு சொல்லி எழுதியிருக்காரு. ரொம்ப நம்ம மேலே நம்பிக்கை வச்சுருக்காரு. பொறாமையே இல்லாமல் மனிதர்கள் இருந்தாக்க நம்ம நாடு வந்து இன்னும் முன்னேறும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதனால் நாமளும் யாரை பார்த்தும் பொறாமைப்படக்கூடாது. இருந்துடலாமா? நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும், ஆனந்தமாக இருப்போம். Okay, bye. Radhe Krishna.